Hello guys, welcome back to our channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்ச்செல்வி ஹோட்டலில் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுது. இதை வந்து சேதுவோட அத்தையும் சித்தியும் எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே தமிழ்ச்செல்வி வந்து அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்குற விதமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுமை இழந்த தமிழ்ச்செல்வி வந்து, ஆமாம் நான் லேட்டாக தான் வருவேன், ஏன்னா நான் ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், அதனால தான் லேட் ஆகுது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், உங்ககிட்ட சொல்லணும்னு நான் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வேலைக்கு மறுபடியும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்விகிட்ட சேது வந்து, நீ எதுக்காக ஹோட்டலில் வேலை செய்கிற, வேறு எந்த வேலையாவது பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தமிழ்ச்செல்வி, எனக்கு படிப்பு செலவுக்கு, வீட்டு செலவுக்கு, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அப்படின்னு நிறைய செலவு இருக்குது, அதையெல்லாம் நான் தானே பார்த்துக்கணும், அதுக்காக தான் நான் ஹோட்டல் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கண்மணியோட கல்யாண வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா படுபயங்கரமாக மும்பரமாக நடந்துகிட்ருக்குன்னே சொல்லலாம். ஈஸ்வரி மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட ஃபோன் டீலிங் வந்து ஏற்கனவே பேசியிருந்தாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் யாருமே கல்யாண நிறுத்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பயப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னே தெரியுது. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வியோட அம்மா வந்து தமிழ்ச்செல்வியை அப்பா பார்க்க போகிறாங்க ஜெயிலுக்கு. ஸோ அப்போது தமிழ்ச்செல்வியை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் கண்மணிக்கு நடக்க போகிற கல்யாணத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையை பற்றியும் அவர்கிட்ட சொல்கிறாங்க. மாப்பிள்ளையை பற்றி அவர் கேட்டோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. அவன் சரியான பொம்பளை பொறுக்கி, அவனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. போடு, தமிழ்ச்செல்வியோட அப்பாவே இந்த மாதிரி சொல்லிட்டாங்களா, அடடே எத்தனை பேர் கூட்டு சேர்ந்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட்டு சேர்ந்து கண்மணியோட கல்யாணத்தை நிப்பாட்டினாங்கன்னா தமிழ்ச்செல்வி குடும்பத்து மேலே தான் மறுபடியும் அந்த பழி வந்து விழுகும். என்னதான் உண்மையாக இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து சரியில்லை அப்படின்னாலும் கண்மணி வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஓகே, இன்னும் வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. கீப் ஆன் வாட்சிங் கைஸ். Thank you.